அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆனதை ஒட்டி திமுகவுடைய இளைஞரணி சார்பாக நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இதுல காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்கிற புத்தகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினாரு. அதுல பல பேர் பேசுறாங்க அமைச்சர் பெருமக்கள். அதுல முக்கியமான ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சர், திமுகவோட பொருளாளர், இப்படிங்கிற மூணு போஸ்டிங்க முழுசா வச்சிருக்கிற ஐயா duraimurugan அவர்கள் பேசிய பேச்சு சமூக வலைதளங்களை வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன பேசினார் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களை ராஜராஜ சோழன் போல பார்க்கிறேன், உதயநிதி ஸ்டாலினை ராஜேந்திர சோழன் போல பார்க்கிறேன். ராஜராஜ சோழன் இருக்கும் போதே எப்படி ராஜேந்திர சோழன் அவன் அதிகாரத்துக்கு வந்தானோ அதே போல உதயநிதியும் ஒரு நாள் ஒரு நாள் இந்த ராஜராஜ சோழன் போல ஆழ்வார் அப்படின்னு ஒரு பேசியது வந்து உண்மையிலே என்னை போன்ற திமுக ஆதரவாளர்களுக்கு குளு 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 குளுன்னு இருந்துச்சு. ஐயா ஏன் இப்படி பேசுனாங்க? ராஜேந்திர சோழன் அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து தகுதி பெற்றவரா? ராஜேந்திர சோழன் எப்படி கடல் கடந்து ஆண்டாரோ அது போல ஒட்டுமொத்த இந்தியாவையும் உதயநிதி ஸ்டாலின் ஆழ்வாரா? அதைத்தான் duraimurugan சொல்ல வராப்புல. பிரதமராவா இருக்கிறாப்புல, பிரதமரான வாய்ப்பு ஐயாவுக்கு இருக்கா? இந்த சீட் எடுத்து போடு அப்படிங்கிற மாதிரி இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
திமுகவுடைய இளைஞரணி சார்பாக அறிவு திருவிழா அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துனாங்க. காலையிலிருந்தே கருத்தரங்கங்கள், திமுகவுடைய முக்கிய பேச்சாளர்கள், திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாரும் பேசி கடைசியாக திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொருளாளர் மரியாதைக்குரிய ஐயா duraimurugan பேசுறார். பேசும்போது அவர் திமுக கடந்து வந்த பாதைகள் குறித்து அவர் விவரிக்கிறாரு. விவரிச்சிருக்கும் போது சொல்றாரு, எப்படி முத முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆனேன்னா கலைஞர் வந்து என்கிட்ட கேட்கிறாரு, நீ வந்து சட்டமன்றத்துக்கு இல்லையா அப்படின்னு சொன்னாரு. நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். ஐயோ என்னையா இந்த தடவை இல்லையா அப்படின்னு அவர் சொன்னார். நான் வேணான்னு சொன்னேன். அப்போ வந்து கைகளை சாப்பிட்டு கைகளை போகும்போது தயாளம்மாள் வந்து இல்லை நீ நில்லு தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இல்லை என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னேன். உடனே நான் வேணா அவர் அதெல்லாம் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி தயாளம்மா சொன்னாங்களாம். உடனே அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தாங்களாம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அவங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அவங்க தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சு வச்சாங்க அப்படிங்கிறாரு. இவரில் பகுத்தறிவாளர், இவர் பெரியாரிஸ்ட்டு, பிள்ளையார் சொல்லி போட்டு தயாளம்மா ஆரம்பிச்சு வச்சாருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அப்படி அந்த குடும்பம் வந்து நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு கடமைப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்திற்கும் இவருக்குமான உறவை சொல்றாரு. தலைப்பு என்ன? திமுகவுடைய அறிவு திருவிழா. திமுக அறிவாக எப்படி செயல்பட்டிருக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஐந்தாம் ஆண்டு திமுக அறிவுத்தளத்தில் எப்படியெல்லாம் செயல்படுது அப்படின்னு பேசலாம். இல்லை இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலமாக அறிவுத்தளத்தில் திமுக எப்படியெல்லாம் செயல்பட்டிருக்கு அப்படின்னு பேசலாம். இவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு தயாளம்மா பத்தாயிரம் ரூபாய் பணத்தை சொல்லி இவர் தன்னுடைய பெருமைகளை தன் வரலாறை சொல்றார். சொல்லிட்டு கலைஞர் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் பெற்ற புகழை விட நம்முடைய உதயநிதி அவர்கள் பெற போறாரு. எப்பேற்பட்ட மனுஷன், பத்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஐந்துக்கும் மேற்பட்ட முறையில் அமைச்சராக இருந்தவர், கலைஞர் கருணாநிதி கூடவே கிடந்தவர், தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிறதுலேயே ஒரு மூத்த வயது மூத்த ஒரு அரசியல்வாதி துரைமுருகன். அவர் சொல்றாரு, உதயநிதி கலைஞர் ஸ்டாலினை விட புகழ் பெற்றுவார். இப்போ ஐயா கலைஞர் அவர்கள் மீது உண்மையிலே ஈழ நிலைப்பாட்டில் வாரிசு அரசியலை கொண்டு வந்துட்டார் அப்படிங்கிறதுல நமக்கு விமர்சனம் இருக்கு. அதனால அவருடைய ஆட்சியை அதிகாரத்தை விமர்சிக்கிறோம். ஆனா உண்மையிலே கலைஞர் ஒரு பேச்சாற்றல் கொண்டவர், எழுத்தாற்றல் கொண்டவர், சமயோகித புத்தி கொண்டவர், ஒரு ஸ்பான்டனிஸா அடுத்த நொடியே வந்து நக்கல் நையாண்டியோ யாரு கேள்வி கேட்டாலும் மடக்கி பேசக்கூடிய திறன் கொண்டவர். எப்பேற்பட்ட ஆள் பார்க்க எதிர்த்தரப்பு உட்கார்ந்து கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவர். ஆனால் அந்த ஆற்றலில் பத்து விழுக்காடு கூட ஸ்டாலின் அவர்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறது திமுக கட்சிக்காரங்களுக்கே தெரியும். திமுக ஒரு முக்கியமான ஒருத்தர் வானூர்தி நிலையத்தை சந்திக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை அதை குறித்து பேசும்போது சொல்றாரு, அதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க, நீங்கள் தான் கேள்வி கேட்டிருக்கீங்க, அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரிஞ்சாதானங்க பேசுவார், நீங்கள் போய்ட்டு அவருக்கு கலைஞர்னா பேசுவார், தலைவர்னா பேசுவார், இவர் பேசுவாரா அப்படின்னு திமுக காரங்களே ஒத்துக்குவாங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு புத்தகம் படிக்கக்கூடிய ஆற்றல் கிடையாது. கலைஞர் அவர்கள் வந்து படிப்பா பெரிய படிப்பு கிடையாது, ஆனால் புத்தகம் படிப்பார், எழுதுவார், மற்றவங்க சொல்றதை கேட்டுக்கிற அந்த புக்தியாவது உண்டு. ஆனால் இவருக்கு அது கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த தலைமுறையாக கூடிய உதயநிதி, கலைஞர்கிட்ட ஸ்டாலினுக்கு பத்து பர்சன்ட்னா ஸ்டாலின்ட்டு அவர்கிட்ட வந்து ஒரு பர்சன்ட் கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் கலைஞர் ஸ்டாலினை விட புகழ் பெறுவார் என்று பேசுவது என்பது அறிவு திருவிழான்னு வச்சுக்க பேரா அடிமை திருவிழா அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை ஜால்ரா திருவிழா அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை இதுக்கு பேர் வந்து என்ன சொல்றது கொத்தடிமை திருவிழா அப்படின்னு வச்சுதான் ரொம்ப அருமையா இருந்திருக்கும். ஏன்னா திமுக காரங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்தா அடிமை சாமின்றாங்க. அந்த இந்த அறிவு திருவிழா நடத்தும் போதே ஒரு நாடகம் போட்டாங்க. அந்த நாடகத்துல ஒரு கேரக்டர் உருவாக்கி அந்த கேரக்டருக்கு அடிமை அடிமைச்சாமி, அடிமை பழனிசாமி, பர்பி பழனிசாமி அப்படிலாம் பேர் வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில இருந்தார் என்பதற்காக அவரை அடிமை பழனிசாமி என்று சொல்கிற நீங்க கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி என்று மூன்று தலைமுறையா சொம்படிக்கிறீங்களே, உங்களுக்கு பேர் என்ன அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள மானத்தமிழர்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கலைஞர் அவர்கள் பதினேழு வயசுலேயே அவர் வந்து ஒரு எழுத ஆரம்பிச்சாரு, ஒரு நூல் வெளியிட்டாரு, வார இதழ் நடத்தினார், மாத இதழ் நடத்தினாரு. அப்புறம் வந்து பெரியார் அண்ணாவோட சேர்ந்தாரு, பெரியார் கோட்பாட்டை பெரியாருடைய வழி வந்தாரு. அப்புறம் அண்ணா கூடவே சேர்ந்து திமுகவில் இணைஞ்சாரு. அதுக்கப்புறம் திமுகவில் பல்வேறு கிராமங்கள்ல கருணாநிதி கால்படாத கிராமம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எங்க ஊர்ல வந்திருக்காப்புல, எந்த எந்த ஊர்ல போய் கேட்டாலும் கருணாநிதி அப்போ வந்திருக்காருங்கம்பாங்க. அந்த பேருந்தே ஓடாத கிராமங்கள் கூட கருணாநிதி பயணிச்சார். அதனால அவர் வளர்ந்தார். பேச்சாற்றல், எழுத்தாற்றல், திரைப்படங்களை வசனம் எழுது, அதன் மூலம் வளர்ந்தார். அதுல ஏதாவது ஒண்ணு உதயநிதி அவர்களுக்கு இருக்கா?
கடைசியாக நடித்த மாமன்னன், அதுக்கு முன்னாடி நடித்த நெஞ்சுக்கு நீதி, இந்த ரெண்டு படங்களை தவிர்த்துட்டு கழகத்தலைவன் அந்த படம் நல்லா இருக்கும், இந்த மூன்று படங்களை தவிர்த்துட்டு உதயநிதி ஸ்டாலின் நடித்த படங்கள் என்ன?
தலைவர் பெற்ற பேரும் புகழை விட, ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி அவர்கள் பெறுகிற பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
இதுல துரைமுருகனாவது பரவாயில்ல, ஒருபடி மேலே போயிட்டாப்புல ஏவாவேலு. ஏய் ஓஹோ ராஜேந்திர சொல்னா நான் போடுறேன்டா போடு, திரையுலகின் பெரியார் கலைஞர் உதயநிதி, திரையுலகின் பெரியார் உதயநிதியா? அது உண்மைதான். ஆனால் எதுக்காக ஏவாவேலு சொன்னாருங்கிறது திமுக காரங்களும் தெரியும், ஏவாவேலுக்கும் தெரியும். திரையுலகின் பெரியார் உதயநிதி, இந்த அது ஓரளவுக்கு உண்மைதான். அது சிவாஜி படத்தை சொல்லுவாங்க, ஆதினா பொட்டு வச்சுட்டு பொங்கல் சாப்பிடணும்னு நினைச்சியா, காசிமேடு ஆதிடா, வேட்டியை மடிச்சு கட்டினா மாதிரி முதல்ல நான் ரவுடி அப்புறம் தான் இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி, முதல்ல நான் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரா, அப்புறம் தான் அந்த அமைச்சர் எம்எல்ஏ இந்த கட்சி போஸ்டிங் மாதிரி மகேஷ் கிளம்பிட்டாப்ல. அவர் உதயநிதி அல்ல உதவும் நிதி போடுறா போடுறா அப்படின்னு இவர் போட்ட உடனே திருமாவேலன் இருக்காப்ல. யாரு? விகடன்ல இருந்து இப்போ கலைஞர் டிவியை வந்து குத்தகை எடுத்து வச்சிருக்காப்புல திருமாவேலன், திருமாவளவன்ல திருமாவேலன், திருமாவளவன் அதுக்கு மேலே போடுவாப்புல. திருமாவேலன் என்ன பண்ணிட்டாப்புலன்னா, அவர் உதயநிதி அல்ல உற்சாக நிதி, உதயநிதி இல்ல உணர்ச்சி நிதி.
கொள்கை வீரர்களாகவும் உருவாக்குவதற்கு உதயநிதியாக மட்டுமல்ல உணர்ச்சி நிதியாகவும் செயல்பட்டு இன எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கின்ற துணை முதலமைச்சர் அவர்களின்
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இப்படி போட்ட தங்கம் தென்னரசுக்கு பதட்டம் ஆயிடுச்சு. ஐயோ நம்ம ஏதாவது போடணுமே. அரசியலில் கலைஞரை மிஞ்சுவார் உதயநிதி. அவர் அவர் ஒரு பக்கம் போட,
வரக்கூடிய இளம் தலைமுறைக்கும் வரக்கூடிய எதிர்கால தலைமுறைக்கும் கடத்த வேண்டும் என்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் நம்மையெல்லாம் இன்றைக்கு வழிநடத்தக்கூடிய அன்பிற்குரிய தம்பி உதயநிதி அவர்கள் என்று சொல்ல
பில்டப் பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
கேனர் என்னையோ எல்லாரும் போடுறாங்க நம்ம ஏதாவது போடணுமே அப்படின்னு அவர் பங்குக்கு உழைப்பில் முதல்வரை மிஞ்சியவர் உதயநிதினு போட்டாப்ல. திரையுலகில் பெரியார் போன்றவர் உதயநிதினு ஏவாவேலு போட, இவர் உதயநிதி அல்ல இவர் உதவும் நிதின்னு அன்பில் மகேஷ் போட, இவர் கலைஞரை மிஞ்சியவர் உழைப்பில் அப்படின்னு அரசியல் அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு போட, தளபதியும் மிஞ்சியவர் இவர் இன்னைக்கு கே என் நேரு போடன்னு கல கல கலன்னு அந்த கூட்டமே ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ உதயநிதி இந்த பாகுபலி படத்துல வந்து மக்கள்கிட்ட இறங்கி வருவாப்புல, அந்த மாதிரி வந்து உதயநிதி வந்து அப்படி அப்படி நெஞ்சில் அப்படி கை வைப்பாங்க மக்கள்லாம், அப்படி தொட்டு தொட்டு தொட்டு. இந்த இந்த நேற்று கூட ஜனநாயகன் போஸ்ட் சொல்லிட்டாங்களே, அந்த போஸ்டரில் எல்லாரும் நெஞ்சு தொட்டு உட்காந்துருக்கல விஜயோட, அது மாதிரி உதயநிதியை வந்து எல்லாரும் எல்லா திமுக உடன்பிறப்புகளும் தலை இறங்கி வாராராம். அதாவது மன்னராக இருந்தவர் மக்கள்கிட்ட இறங்கி வர்ற மாதிரி அப்படி இறங்கி வர்றாப்புல கொண்டாட ஆரம்பிச்சாங்க.
இது அறிவு திருவிழாவா இல்லை முடிசூட்டு விழாவா? அதில் ஒரு வார்த்தையை மரியாதைக்குரிய ஐயா துரைமுருகன் பதிவு பண்ணாங்க. ரொம்ப நக்கல் பிடிச்சவர் தானே, நம்மள மாதிரியே ஒரே பேர் இருக்கிறதுனாலே நக்கல் நையாண்டி அதிகம். அப்போது அவர் சொல்கிறாப்புல, கலைஞர் கருணா கலைஞர் அவர்கள் வந்து எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லிட்டு தான் செய்வார். ஆனால் இவர்கிட்ட இருந்து எதுவுமே வாங்க முடியாது. அதாவது இவர் எதையுமே சேர்த்துக்கிறது இல்லை. ஸ்டாலின் வந்து இந்த பழைய கும்பல் இருக்கு இல்லையா, பழைய ஐம்பெரும் தலைவர்கள், மரியாதைக்குரிய ஐயா பொ பொன்முடி அவர்களோ இல்லை வந்து ஐ பெரியசாமி அவர்களையோ இல்லை இந்த கே என் அவர்களையோ இந்த டீமை வந்து சேர்த்துக்கிறது இல்லை. இந்த டீம்ல எதுவும் சொல்றதுல டிஸ்கிரிப்ஷன் இப்போ தான் மகனும் மருமகனையும் முடிவெடுத்துறாங்களே, அப்புறத்துக்கு இவங்ககிட்ட போய் கேட்கணும். இது ஃபுல்லாகவே மோனோபோலி கல்ச்சராக மாறிடுச்சு. அவர் எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட கேட்டு தான் பண்ணுவார். ஆனால் இவர் எதையுமே எங்ககிட்ட சொல்ல மாட்டார். ரொம்ப நல்ல மனுஷர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டாப்புல, அவரே வச்சுக்குவாப்புலன்னு சொல்லி அவரை ஒரு போட்டு லைட்டாக போட்டு விட்டுட்டு அவர் அப்படி சொன்ன உடனே அவர் ஏதோ சொல்கிறாப்புல, என்ன இதெல்லாம் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போல இருக்கு. உடனே டக்குன்னு மைக்கை கீழே கொடுத்துட்டாப்புல. அது மட்டும் ரெக்கார்ட் ஆகல சன் டிவியில். அதை ஜூம் டக்குன்னு டக்குன்னு மக்களை காட்டிட்டாங்க அந்த இடத்துல. அந்த ரெண்டு பேசும்போது என்ன நீங்கள் பாட்டில் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் வெளியே சொல்லிடுவீங்க, இல்லை உங்கள்கிட்ட சொன்னால் உங்கள்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்டிருக்காப்புல. அதை காட்டலை. அதை சொல்லிட்டு உடனே போடுறாப்புல, நம்ம பங்குக்கு போடுவோம்டா, வலுவாக போட்டுருவோம்டா, இது கடைசி மேடையாக கூட இருக்கலாம், இல்லை வந்து இது இதுக்கு மேலே இந்த வருஷத்துக்கு நடைபெற போகிறது இல்லை, இனி அடுத்த வருஷம் தான், அடுத்த வருஷம் அதிகாரத்துக்கு வருவோமோ வருவோமோ, எம்எல்ஏ ஆகுமோ ஆக மாட்டோமோ, அமைச்சர் ஆகுமோ ஆக மாட்டோமோ, போடுறத மொத்தமாக போட்டுருவோம். அடுத்த வருஷம் சீட்டு தருவாங்களா மாட்டாங்களா அது ஒரு விஷயம் இருக்குது. கடைசி தேர்தல் வேற போடுறத சொல்லி வச்சிருக்கிறோம், சீட்டு தருவாங்களா மாட்டாங்க. இப்போ இந்த போடு போடுறதுல இவங்க சீட்டு கொடுத்தே ஆகணும். ஏங்க இப்படி புகழ்ந்தாரு, நீங்கள் பாட்டில் சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி போட்டாரு பாருங்க, ஓடு போடு. ராஜராஜ சோழன் அதிகாரத்தில் இருக்கும்போதே அவருடைய மகன் ராஜேந்திர சோழனும் முடிசூட்டப்படுறாரு. அதாவது ராஜராஜ சோழன் காலத்திலே ராஜேந்திர சோழனும் முடிசூட்டப்படுறாரு. அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போதே உதயநிதி ஸ்டாலின் முடிசூட்டப்படணும், அதாவது அவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துங்க அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லிட்டாப்புல. சொன்னாரா சொல்ல வச்சாங்களான்னு தெரியல, சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் போட்டதான் ரொம்ப முக்கியமானது. ராஜராஜ சோழன் காந்தலூர் சாலை வரைக்கும் தான் அவரால் அதிகாரம் பண்ண முடிஞ்சுது. காந்தலூர் சாலைன்னா இன்னைக்கு திருவனந்தபுரம் காந்தலூர் சாலை வரைக்கும் தான் அவரால் அதிகாரம் பண்ண முடிஞ்சுது. ஆனால் ராஜேந்திர சோழன் கடல் கடந்து பர்மா, அவர் தான் கடாரம் கொண்டான்னு சொல்லுவாங்க, பர்மா, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளை வந்து வென்று கொண்டு வந்தாரு. அதே மாதிரி நம்முடைய த நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எனக்கு என்னம்போ அந்த ராஜேந்திர சோழன் போல வருவார்னு தோணுது. இப்போ இன்னைக்கு கடல் கடந்து ஆட்சியை முடியாது. ஏன்னா இன்னைக்கு போர் நடத்தி போன போகிறது இல்லையே, ஜனநாயக போர் தான், ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஸ்டாலின் தமிழ்நாட்டை மட்டும்தான் ஆண்டாராம், உதயநிதி ஸ்டாலின் இந்தியாவையும் ஆளுவாராம். அதுக்கான காலம் பிறந்து கொண்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் இந்தியாவை ஆள போறார் அப்படின்னு அர்த்தம். உதயநிதி ஸ்டாலின் பிரைம் மினிஸ்டர் ஆக போறாரு, உதயநிதி ஸ்டாலின் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக மாறப்போறார் அப்படிங்கிறத மரியாதைக்குரிய ஐயா துரைமுருகன் சொல்லியிருக்காரு.
ராஜா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உதயநிதி ஒரு நாள் அத்தகைய ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க முடியாதவன் வெளிநாட்டில் போய் ஒட்டகம் மேய்ச்சானு எங்கள் ஊர்ல பழமொழி உண்டு. அது மாதிரி ஒருவேளை இந்த குடும்பத்தில் பிறக்கலன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகல என்ன பொறுப்புல இருந்திருப்பார் அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பார்த்துக்கலாம். திமுகவுக்காகவே உழைத்து, திமுகவுக்காக கொடி கட்டி கூட்டம் போட்டு கோஷம் போட்டு முழக்கம் போட்டு எல்லாமும் பண்ண பல அறிவாளிகள், பல இளைஞர்கள். திமுக எங்க அறிவாளி இருப்பான்னு பலர் கேட்கலாம், இருக்கட்டும். பல பேர் வந்து எங்க இருக்கான்னு தெரியல. உதயநிதி ஸ்டாலினுக்கு முன்னாடியே வந்து திமுக உழைச்சு உழைச்சு போனவங்களாம் எங்க இருக்கான்னு தெரியல, எந்த அடையாளம் கிடைக்கல. ஆனா கலைஞருடைய பேரன், ஸ்டாலின் அவருடைய மகன் என்பதனால தான் அவர் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளராக கூட அவர் அறிவிக்கப்படுவதற்கான எல்லா வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இந்த கூட்டம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் ராஜேந்திர சோழன்னு சொல்லியிருக்காரு. நாலு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து, நான் ஏழு வருஷம் ஆச்சு அரசியலுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின். நாலரை வருஷம் ஆச்சு அவர் வந்து எம்எல்ஏ ஆகி, மூன்றரை வருஷம் ஆச்சு அவர் அமைச்சராகி, ரெண்டரை வருஷம் ஆச்சு அவர் துணை முதலமைச்சராகி. இவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த துணை முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஈக்குவல் டு முதலமைச்சர், அவர் முதலமைச்சரான பிறகு தமிழ்நாட்டில் இதெல்லாம் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. சொல்லுங்க, தாராளமாக உதயநிதி ஸ்டாலின் கை தட்டுவோம். அவர் முதலமைச்சரான பிறகு, அவர் துணை முதலமைச்சரான பிறகுதான் ஐயா தமிழ்நாட்டில் இந்த துறையில சிறந்து விளங்குது. விளையாட்டுத்துறையை கையில் எடுத்தாரு. என்ன சிறந்து விளங்குது? விளையாட்டுத்துறை உச்சத்துக்கு போக போகுது, உலக அளவில் போக போகுது. அப்போ அது வரைக்கும் உலக அளவில் போகலை. அது வரைக்கும் இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் எவனுமே ஒழுங்காக செய்யலை அப்படின்னு அர்த்தம். உச்சத்துக்கு போக போகுதுன்னாங்க, என்னாச்சுன்னு தெரியல. இவர் வந்த பிறகு இந்த துறையை சீர்படுத்திருக்காருங்க. சட்டம் ஒழுங்கு அப்படி கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க அப்பாவோட துறை தான். துணை முதலமைச்சராக இவர் இருந்து இப்படியெல்லாம் ஐடியா கொடுத்துருக்காரு. தப் தகப்பனை மிஞ்சிய தனையன். தாய் பதினாறு அடி எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாஞ்சுது அப்படின்னு. தாய் எட்டு அடி பாஞ்சா தான் குட்டி பதினாறு அடி பாயும். தாய் ஒன்னேகால் அடி பாஞ்சா குட்டி மூணு அடி தானே பாயும். ஒன்னேகால் அடி பாஞ்சா அது முக்காடி தான் பாயும், பாயாது. அப்போ ஸ்டாலின் என்ன சாதனையை பண்ணிட்டாரு, இவர் என்ன சாதனை பண்ணிட்டாரு? கலைஞருக்கு பேச்சு திறமை இருந்தது, எழுத்து திறமை இருந்தது. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் சரியா இருந்தார். அதற்கு பிறகு அவர் குடும்பம் இருந்து வந்த பிறகு அவர் பிழை விட்டார். ஆனா இங்க ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலினோ வரும்போதே குடும்பம், இந்த குடும்பத்தை தாண்டி அவர் எதையுமே சிந்திக்க முடியாது. அவர் நல்லது பண்ணணும்னு நினைச்சா கூட சபரீசனை தாண்டி அந்த குடும்பத்தை தாண்டி எதையுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் என்ன நல்லதை பண்ணிட்டாரு? எதற்காக உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டினுடைய இன் முதலமைச்சராக மீண்டும் வர வேண்டும்? ராஜேந்திர சோழன் யார்? எப்பேற்பட்ட தலைவன், எப்பேற்பட்ட மன்னன், அவனுடைய அதிகாரம் என்ன, அவனுடைய ஆளுமைத்தன்மை என்ன, அவனுடைய வீரம் என்ன, அதனுடைய அது பக்கத்தில் கொண்டு போய் உதயநிதி ஸ்டாலின் நிப்பாட்ட முடியுமா? சொல்வதற்கு உங்களுக்கு கூசலை. அப்ப என்ன அர்த்தம்? ராஜேந்திர சோழன் வரலாற்றையோ ராஜராஜ சோழன் வரலாற்றையோ இவங்க ரெண்டு பேருமே படிக்கல. ராஜராஜ சோழன் தன்னுடைய கோவில் கட்டுறான். அவன் நினைச்சிருந்தா அந்த கோவில் சுவர் முழுக்க தன் பெயரை எழுதி வச்சிருக்கலாம். எப்படி கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா நூலகம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பல்கலைக்கழகம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து நிறுத்தம், கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழா ஏர்போர்ட்டுன்னு எல்லாத்துக்கும் உங்கள் பேர் வைக்கிறீங்களோ, ஜல்லிக்கட்டு மைதானம் தொடங்கி எல்லாத்துக்கும் பேர் வைக்கிறீங்களோ, அதே போல அவர் நினைச்சிருந்தா அந்த கோவில் முழுக்க இந்த கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழன் இல்லை அருள்மொழி சோழன் அப்படின்னு போட்டுக்கலாம். அந்த கோவிலில் கோவிலை கட்டியவர் ராஜராஜ சோழ பெருந்தச்சர் குஞ்சரமல்லர் அப்படின்னு இருக்கு. அந்த கோவிலை கட்டியவனுக்கு தன்னுடைய அடைமொழியா இருக்கக்கூடிய ராஜராஜனுங்கிற பேர் எடுத்து கொடுக்குறாப்புல. அந்த கோவிலில் வேலை பார்த்தவங்களுக்கு தண்ணீர் கொடுத்த அந்த பாட்டியினுடைய பேரை அங்கே எழுதி வச்சிருக்காப்புல. அந்த கோவிலுக்கு துணி செஞ்சு கொடுத்தவங்க, வேலை செய்கிறவங்களுக்கு உதவி செஞ்சவங்க, சாப்பாடு போட்டவங்க எல்லாருடைய பேரும் இந்தியாவில் உள்ள உலகத்தில் எந்த மன்னனும் சாமானிய மக்களுடைய பெயரை தான் கட்டுகிற ஒரு மிகப்பெரிய ஆவணமாக நிற்குது. அது ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் ஆனாலும் மிகப்பெரிய ஆவணமாக நிற்குது, ஒரு ஒரு அடையாளமாக நிற்குது, ஒரு வரலாற்று சின்னமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சின்னத்தில் ஒட்டுமொத்த குடிமக்களுடைய பெயரை எழுதுனான். அவன் பக்கத்தில் நீங்கள் நிற்க முடியுமா? சமத்துவத்தினுடைய நாயகனா இருந்த அவர் எங்க? எல்லாத்தையும் உங்க பேரை மட்டுமே வச்சுக்கிற நீங்க எங்க? ராஜேந்திர சோழன் அப்பா கோவிலுக்கு அதிகமாக செலவு செய்யறாருன்னு இவன் அந்த கோவில் பணிகள் செய்யல, போர் தொடுக்க ஆரம்பிக்கிறான், அடிச்சு கிளப்பி கொண்டு போறான். இந்திய நிலப்பரப்புல உலகத்திலேயே யானை படை என்ற முதல் படையை கட்டியவன், யானையை வைத்து படையை கட்டியவன் ராஜேந்திர சோழன் தான். அது வரைக்கும் யானைகளை வச்சு யானையை வச்சு கட்டுப்படுத்த முடியுமா? யானை காட்சி பொருளாக பயன்படுத்திருக்கலாம். ஆனால் யானையை கட்டுப்படுத்தி அதை ஒரு படையாக கட்டி அதை கப்பலில் ஏற்றி அந்த கப்பலை கொண்டு போய் பல்வேறு நாடுகளுக்கு கொண்டு போய் கைப்பற்றுறான். இங்கிருந்து போய் கங்கையில் நீர் எடுத்து கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் என்கிற கோவில் கட்டப்பட்டதாக வர, அதாவது கங்கை கொண்ட அங்கிருந்து நீர் எடுத்து மட்டும் இல்லை, கங்கையை வென்றதனால் அதனுடைய நினைவு சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரம் கட்டப்படுகிறது. அப்படி கங்கை வரைக்கும் அடிச்சு கிளப்புறான். இந்த பக்கம் ராஜேந்திர சோழன், அந்த பக்கம் கஜினி முகமது, நடுவுல வந்து ஒரு ஆறு. ஒரு கஜினி கஜினி முகமது சொல்லப்பட்ட தகவல், ராஜேந்திர சோழன் அந்த பக்கம் நிற்கிறார், நம்ம போர் தொடுத்து போனால் தென்பகுதியும் மீட்டலாம் அப்படிங்கும்போது அவர்கிட்ட யானைப்படை இருக்கு அப்படிங்கிற தகவலை கேட்ட கஜினி முகமது தேவையில்லாம நாம நம்முடைய சக்தியை விரயத்தை வீணடிக்க கூடாது என்று திரும்பி போறாங்க. ஒருவேளை ரெண்டு பேரும் சந்திச்சிருந்தா ஒட்டுமொத்தமான இந்திய வரலாறே தலைகீழ மாறி இருக்கும். ஆனா ஏன்னா இவன் இருக்கிற யானைப்படை வச்சு கஜினி முகமது அடிச்சு அன்னைக்கே கிளப்பி காலி பண்ணியிருப்பாங்க. இந்த முகமதியர் ஆட்சி அதுக்கப்புறம் வந்திருக்குமாங்கிற கேள்வி கூட எழுந்திருக்கிறது. ராஜேந்திர சோழனும் கஜினி முகமதும் ஒருவேளை சந்தித்து கொண்டால் இந்திய வரலாறு தலைகீழா மாறி இருக்கும். இந்திய நிலப்பரப்பு முழுக்க ஒட்டுமொத்த தமிழர்களும் ஆண்டிருப்பாங்க. இவரும் அவர்கிட்ட படையெடுக்க விரும்பலை, இல்லை இவருக்கு வேற வேலை இருந்துச்சு. அவர் இந்த படையிட்ட நம்ம சண்டை போட்டு வீழ்ந்துடக்கூடாதுன்னு கஜினி முகமது பின் வாங்கிட்டு போயிடுறாப்புல. அந்த அந்த அது வந்து வந்தான் வென்றான்ல ஒரு பகுதியாக இருக்கும் மதன் எழுதிய ஒரு புத்தகத்தில். அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய வீரன், அப்படிப்பட்ட வீரனை இந்திய நிலப்பரப்பு முழுக்கையும் ஆண்ட ஒரு தமிழனுடைய பேரை களங்கப்படுத்தும் முயற்சி தான் உதயநிதி ஸ்டாலினை கொண்டு போய் ராஜேந்திர சோழனோடு ஒப்பிடுவது. நீங்க இந்தியா முழுக்க ஆள வேண்டாம், இந்திய அரசு ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்கிறோம், நீட்டை நீக்கக்கூடிய ரகசியம் எங்கன்னு சொல்லி இளைய பிள்ளைகளுடைய ஓட்டை வாங்கி ஏமாத்தின நீங்க ராஜேந்திர சோழனுடைய பக்கத்துல போய் நிக்கலாமா? அவருடைய அவருடைய ஒப்பிட்டு பேச முடியுமா உங்களால? உண்மையிலேயே ஐயா துரைமுருகனை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக தான் இருந்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படியும் அடுத்த முறை இவங்க சீட் கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. உடனே சொல்றாப்புல, எனக்கு வேறு இயக்கம் தெரியாது, எனக்கு வேற ஒரு கட்சியோட கொடி அசைந்து கொண்டிருந்தால் அந்த நிழல்ல கூட நிற்க மாட்டேன். வேற ஒரு கட்சி கொடி பறந்துக்கிட்டு இருந்தா அந்த நிழல்ல கூட நிற்க மாட்டாப்லையா. அது நிழல்ல கூட அப்படி அதிமுக கொடி நிழல் நம்ம மேலே படுது, பாஜக கொடி நிழல், அதாவது கொடிக்கம்பம் மேலே பறந்துட்டு இருக்குமா, அந்த நிழல் அந்த இடத்துல மட்டும் ஃப்ளையிங் ஆயிடுவாப்புல. இல்லை காரில் போயிட்டு இருக்கும்போது இப்போ அதிமுக கொடி பறந்துக்கிட்டு இருக்கு, இல்லை பிஜேபி கொடி பறக்குது, இல்லை நாம் தமிழர் கொடி பறக்குது, இப்போ தவெக கொடி பறக்குது அப்படின்னா ஐயா காரில் போகிறாங்கன்னா அந்த நிழல் வந்து காரில் பற்றக்கூடாதான். மற்ற கட்சியினுடைய நிழல் கூட படாத அளவுக்கு பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை அதுக்காக வெக்க விட்டு போகலைங்கிற மாதிரி இருப்பாப்லையா.
எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது. நான் இன்னும் சொல்ல போனால், ரோட்ல நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பறந்தால் அந்த நிழல் எம்மேற்படாமல் ஒழுகி போகிறவன் நான்.
இந்த அறிவு திருவிழாவில் எப்படி தலைவர்களுடைய பேச்சு ஒரு பக்கம்னா ஒரு நாடகம் ஒன்று போட்டாங்க. அந்த நாடகத்தில் என்னன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்க ஒரு கும்பல் எப்பவுமே முயலும், அந்த ஆதிக்கத்திலிருந்து அந்த அடக்குமுறையிலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தலைவர்கள் நம்மளை காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து புத்தர் வராரு, எல்லாரும் சமத்துவம், எல்லாரும் சமம், நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது புத்தரை அவங்க வந்து புத்தம் கரணம் சச்சாமி அப்படின்னு சொல்லி சுவாகா நமஸ்தே அப்படின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து புத்தரை சாமியாக வழிபட்டு ஆட்டையை போட்டுருது. அடுத்தால வந்து யாரை காட்டுறாங்கன்னா வள்ளுவர் வராராம். வள்ளுவர் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்னோடனே வள்ளுவருக்கு பூணூலை போட்டு வள்ளுவரையும் ஆட்டையை போட்டுறாங்க. இப்படி பல்வேறு தலைவர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வைகுந்தர் வந்தார், எல்லாரும் வந்தாங்க, அவங்களும் ஆட்டையை போட்டாங்க. அதுக்கப்புறம் ஈவேரா வந்தார். ஈவேரா வந்தோடனே ஈவேராவையும் நமஸ்தே நான் சுவாகா அப்படின்னு பண்ண பார்த்தாங்க. அவர் கடவுளே இல்லைன்னு சொன்னார், சாதியை ஒழிச்சாரு, பகுத்தறிவு கோட்பாடுகளை பேசினாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவர் போயிட்டாருன்னு நினைக்கும் போது அண்ணா வந்தார். அண்ணா வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அது மாதிரி சுயமரியாதை திருமணம் நடத்தி வச்சாரு. பெரியாருடைய நீட்சி வழி வந்தார். பெரியாரையும் அண்ணாவையும் முடிஞ்சது, இனிமேல் தமிழ்நாடு நம்ம கைப்பற்றலாம் நினைக்கும் போது பெரியாரும் அண்ணாவும் சேர்ந்தது போல ஒருத்தர் வந்தார். யாரு? கலைஞர் கருணாநிதி. அவரை அவங்களால சமாளிக்க முடியல, கரகரத்த குரல்னு தமிழ்நாட்டுடைய உரிமைக்காக பேசினாரு அப்படின்னு சொல்லி கலைஞர் என்னென்ன கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெற்றிடம் வந்துருச்சு. கலைஞர் இல்லை, அண்ணா இல்லை, பெரியார் இல்லை, வெற்றிடம் வந்து விட்டது நினைக்கும் போது அப்பத்தான் ஒருத்தர் வந்தாரு, சூரியன் போல வந்தாரு. யாரு? நம்மளுடைய மு க ஸ்டாலின் வந்தாரு. அவர் வந்து என்ன பண்ணாரு? இவங்களை ஓட ஓட விரட்டி அடிச்சு இந்தியா முழுமைக்கும் இன்னைக்கு அவர் இவங்களுக்கு சிம்ம சொப்பனமா இருக்காரு. இப்போ அவருடைய மகன் வந்திருக்காருன்னு சொல்லி இந்த வரலாறை பண்றாங்க. இதுல முதல்ல புத்தர் வந்தாராம், அப்புறம் சித்தர் வந்தாராம், அப்புறம் வள்ளுவர் வந்தாராம். டேய், வரலாறு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வரலாறு தெரிஞ்சா வரலாறை பேசணும், பொய்ய பேசக்கூடாது. புத்தர் முதல்ல வந்தாரா, வள்ளுவர் முதல்ல வந்தாரா? ஏன் வள்ளுவர் மேல உங்களுக்கு இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி? ஒரு ஒரு வரலாற்றை நீங்க பதிவு பண்றீங்க. பெரியாருக்கு முன்னாடி அண்ணா வந்து பேசினாரு, இல்ல பெரியாருக்கு முன்னாடி அண்ணா வந்து பகுத்தறிவு சுயமரியாதை பேசினாருன்னு சொன்னா ஏத்துக்குவியா? கலைஞருக்கு முன்னாடியே ஸ்டாலின் வந்து செஞ்சாரு அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவீங்களா? புத்தருடைய காலம் வந்து கிமு ஐநூத்தி அறுபத்தி மூணாக கருதப்படுகிறது. ஆனா வள்ளுவரின் காலம் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பா இருக்கலாம். ஆனா வள்ளுவர் முன்னாடி வந்தாரா புத்தர் முன்னாடி வந்தாரா அப்படிங்கிறத தாண்டி ஒரு தமிழனாக நாம வந்து ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அது உறுதிப்படுத்தப்பட்டா புத்தருக்கு பிறகு வள்ளுவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா புத்தர், சித்தர், அதுக்கு பிறகு இவர் வள்ளுவராம், புத்தருக்கு பிறகுதான் வள்ளுவர் வந்தாருன்னு திமுக நிறுவுது. வள்ளுவர் மீது உங்களுக்கு அப்படி என்ன கால் பண்ணுச்சு? புத்தரை யாரும் குறைத்து மதிப்பிட புத்தருடைய போதனைகளோ புத்தருடைய சித்தாந்தமோ புத்தருடைய செயல்பாடுகளோ புத்தர் விதைத்த விதைகளோ யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனா வள்ளுவரை நீங்கள் ஏன் தாழ்த்த வேண்டும்? நீங்க வந்து இவருக்கு பின்னாடி தாங்க இவர் இப்படித்தான் ரெட்டமலை சீனிவாசனாரை அயோத்திதாச பண்டிதரை மூடி மறைச்சான். ரெட்டமலை சீனிவாசனாரை வந்து பெரியார் வந்து பெரியார் வழிகாட்டிம்பாங்க. ஏன் பெரியாருக்கே வழிகாட்டி ரெட்டமலை சீனிவாசனார் தான். ரெட்டமலை பெரியார் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த களத்தில் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசனார் சமத்துவ சமூக நீதி சாதி ஒழிப்பு கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு போராடுறாங்க. அதுக்கு முன்னாடி புத்த அங்க பூலே போராடுறாங்க, சாவித்திரி பூலே போராடுறாங்க. அவங்க எல்லாரையும் மொத்தமாக மறைச்சு தூக்கி போட்டுட்டு வைகுந்தரை அபகரிச்சுட்டாங்களாம், வள்ளுவரை அபகரிச்சுட்டாங்களாம், சித்தரை அபகரிச்சுட்டாங்களாம், புத்தரை அபகரிச்சுட்டாங்களாம், பெரியாரை அபகரிக்க முடியலையா? நீங்க பெரியாருக்கு மாலை போடுறீங்களே, அதுக்கு பேர் என்ன? கருணாநிதி சமாயில சமாதியில கொண்டு ஏவாவில கட்டடிக்கிறாப்லையே. இன்னைக்கும் கருணாநிதி சமாதியில வந்து முரசொலி பத்திரிக்கை வச்சு தயிர் வடை வச்சு அவருக்கு வந்து கேக் வெட்டி கொண்டாடுறீங்களே. இறந்து போன ஒரு மனிதன் தயிர் வடையை சாப்பிட முடியுமா? இறந்து போன ஒரு மனிதன் புத்தகத்தை படிக்க முடியுமா? இறந்து போன மனிதன் ஒரு புற முரசொலி தினமும் வைக்கப்படுது. இன்னைக்கும் தினமும் கலைஞர் சமாதியில முரசொலி இருக்கு. இதுக்கு பேரு பகுத்தறிவா? அந்த நாடகத்துல எல்லா கட்சி தலைவர்களையும் சீன்றாங்க. அதுல நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானவர்களையும் சீன்றாங்க. என்னன்னா கட்சினா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுக்கிறது தான் கட்சி. அது நாம் தமிழர் தலைவர் சீமானவர்கள் வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொன்ன உடனே வாழும் உரிமை தமிழர் எவருக்கும் உண்டு, வா வா ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு சொன்ன உடனே வந்தவரையெல்லாம் வாழ வைப்பேன் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்பேன்னு சொன்ன உடனே தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு இவங்களுக்கு பொத்துக்கிட்டு வந்து அவர் பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுப்பார். அதாவது தமிழர் இவர் தமிழரா அப்படின்னு கேட்டால் அது பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்டா? நான் கேட்குறேன், இது திருவள்ளுவர் கோட்டம் இல்ல, இது திராவிட கோட்டமா மாறிடுச்சுன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. எப்படி எல்லாரும் திராவிடர்னு பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தாரா?
சுப்பிரமணிய சாமி தமிழர் இல்லை, ஹெச் ராஜா தமிழர் இல்லை, பாரதி தமிழர் இல்லை. பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தீங்களா? எப்படி எடுத்தீங்க நீங்க? இவர் ஆரியர், இவர் திராவிடர், எந்த லேப்ல பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தீங்க? தமிழ்நாட்டை தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் ஆள்தல் வேண்டும், கலைஞர் கருணாநிதி சொன்னது. பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எங்க எடுத்தாரு? எம்ஜிஆர் மலையாளி அப்படின்னு சொல்லி ஐயா கருணாநிதி பேசுனாங்களே, அது என்ன? எந்த லேப்ல பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தீங்க? ஜெயலலிதா ஒரு கன்னட பாப்பாத்தின்னு சொன்னீங்களே, எந்த லேப்ல பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தீங்க? அதே லேப்ல தான் அண்ணன் சீமானும் இந்த கூட்டம் திராவிட கூட்டம் தெலுங்கு கூட்டம் என்று பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எடுத்தாரு. இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பொய்யா பேசுவாராம். அவர் மூணு நிமிஷத்துல முப்பது பொய் பேசுவார், அதை இங்க கண்டுபிடிக்கணும், அதுதான் கட்சி. நான் நக்கல் பண்றாங்களாமா, நையாண்டி பண்றாங்களாமா, சீமான் பொய் சொல்வார் அப்படின்னு சொல்லி. நான் கேட்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில தன் வரலாற்றை பேசுவது, தான் கடந்து வந்த பாதையை ஈழத்துல போய் சந்தித்த நிகழ்வை அண்ணன் தலைவரோடு இருந்ததை சொல்வது பொய் அப்படின்னா, ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குறுதி கொடுத்து டெட் தேர்வு எழுதி ஆசை பெருமக்கள் தெருவில் போட்டு வச்சிருக்கீங்களே, உழைக்கிற மக்கள் மீனவர்கள் தொடங்கி மாணவர் தொடங்கி நெசவாளர் தொடங்கி எல்லாரும் போடுறாங்க, எல்லாத்துக்கும் நாங்கள் இதை இதை பண்ணுவோம்னு சொல்லி ஏமாத்துறீங்களே, இது என்ன மாதிரியான பொய்? நீட் தேர்வை நீக்கிற ரகசியம் சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீட் நீக்கப்படலையே, இது பொய் இல்லையா? விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம்னு சொன்னீங்க, ஏமாத்துறீங்க. லேப்டாப் கொடுப்போம்னாங்க, இப்போ வரைக்கும் லேப்டாப்பை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. யார் அன்பில் மகேஷ் எல்லாம் உட்காந்து லேப்டாப்பை நாலரை வருஷமாக கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு லேப்டாப்பை கண்டுபிடிக்க முடியல. அது இந்த நிறுவனத்தில் வாங்கலாமா இல்லை அந்த நிறுவனத்தில் வாங்கலாமா என்கிற குழப்பம் இருக்கிறது. அது சின்ன லேப்டாப்பாக கொடுக்கலாமா இல்லை டேபாக கொடுக்கலாமான்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். பல்காக ஆர்டர் பண்ணுறதுனால நிறுவனங்களில் வந்து டிமாண்ட் இருக்குது. இந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கலாமா? நாலரை வருஷமாக ஓட்டிருக்காங்க. இதை மாதிரி உலக பொய் எதுவுமே இல்லை. நாலாயிரம் கோடி பட்ஜெட்டை போட்டு சென்னையில் இன்றைக்கும் மழை பெஞ்சா சென்னை கடலாக மாறி நிற்குது. இதை இது பொய் கிடையாதா? இன்னைக்கு மொத்த வாக்குறுதியுமே பொய். மக்களை ரெண்டு கோடி மக்களை ஏமாற்றி ஓட்டை வாங்கி அதற்கு சொன்ன பொய்யை விட அண்ணன் சீமான் அவர்களோ இல்லை வந்து நாம் தமிழ் பொறுப்பாளர்களோ மேடையில் உண்மையை பேசுவது உங்களுக்கு பொய்யா தெரியுது. ஆனால் நீங்க தேர்தல் வாக்குறுதியவே பொய்யா கொடுத்துருக்கீங்க. மொத்தமாக அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, இப்போ நான் என்ன சாதிச்சிட்டேன்னு எனக்கு பாராட்டு விழா அப்படின்னு பாசுங்கிற பாஸ்கரன்ல கேட்பார்ல, இப்போ நான் என்ன சாதிச்சிட்டேன்னு எனக்கு பாராட்டு, அப்புறம் என்ன இதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு சந்தானம் கேட்குற மாதிரி இப்போ என்ன சாதிச்சிட்டாங்கன்னு திமுகவுக்கு பாராட்டு விழா, என்ன சாதிச்சிட்டாங்கன்னு எ வ வேலு, கே என் நேரு, அன்பில் மகேஷ், தங்கம் பாண்டியன், தமிழ் இவங்க எல்லாரும் மொத்தமாக உட்காந்து வாசிக்கிறாங்க. இந்த வாசிப்பு இல்லை, வாசிச்சு வாசிச்சு கை டயர்டாயிருச்சு. அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. அதுக்கு நேரடியாக நீங்கள் உதயநிதி ஸ்டாலினை பாராட்டும் விழா, சின்னவரை சீர்திருத்தும் விழா, இல்லை வந்து ஜமீன்தாரை கொண்டாடும் விழா, இளையவருக்கு இன்பமூட்டும் விழா அப்படின்னு பேர் வச்சிருக்கலாம்ல. எதுக்கு அறிவு திருவிழா வைக்கிறீங்க? அறிவே இல்லாதவரெல்லாம் கூடி அடிமையாக கொத்தடிமையாக இருந்து புகழ் பாடுவதற்கு பேர். மன்னர் மன்னா நீ ஒரு மாமா மன்னா, பொன்மாரி தென்மாரி நான் பாடும் நீ ஒரு முள்ளமாரி, முடிச்சவிக்கி என் அகிலத்தை அடைகாக்கும் அண்டம் காக்கையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த நிகழ்ச்சி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.